அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த மனுஷனுக்கு, ஆசையுள்ள மனுஷனுக்கு எவ்வளோதான் அறிவுரைகள் சொன்னாலும் அவனுடைய ஆசை தீராது. அவன் ஆண்டவனை தேடுறதும் கிடையாது. ஆனால் ஆண்டவனை தேடுற மாதிரி பாவனைகள் பண்ணுறான் அப்படின்றதுக்காக பாம்பாட்டி சொல்கிறாரு. இதை போய் நான் காசிக்கு போய் வந்தேங்க, நதியில் நீராடின போமாவும் பாவம் அப்படின்னு கேள்வி கேட்குறார். அதனால் சொல்கிறாரு, நாரும் மீனை பலதரம் நல்ல தண்ணீரில் நாளும் கழுவினாலும் நாற்றம் போமோ? கூறும் உடல் பல நதி ஆடி கொண்டாடிதால் கொண்டகோலம் நீங்காது என்று ஆடு பாம்பேன்றார். 10 பைசா வட்டிக்கு விட்டுக்குன்னு நான் காசியில் போய் தலைமுழுகிட்டு வந்துட்டேங்க, என் பாவம்லாம் போயிடுச்சுன்னா போகுமா? ஒருபோதும் போகாது. நல்லா 4 ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா 4 கோழி அறுத்து துண்ணுப்புட்டு என் பாவம் போச்சுங்க, நான் கங்கையில் நீராடினா போகுமான்னா போகாது. ஏன்னா இதை ரொம்ப அழகாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார். காசியில் போய் நான் நீராடிட்டு வந்த சாமி, என் பாவம்லாம் போயிடுமா அப்படின்னு கேட்கும்போது, போயிடும்பா, நீ எப்பப்பா நீராடினன்னு கேட்குறாரு. மனசில் இருந்த ஆசையை காசியில் விடணும். இனி என் வாழ்நாளில் நான் வட்டிக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டேன், வட்டி வாங்க மாட்டேன். இனி என் வாழ்நாளில் எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன். இனி என் வாழ்நாளில் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு வாழ்க்கையில் கடைபிடிச்சால் பாவம் போகும் நதியில் நீராடினா. ஆனால் நதியில் போய் நீராட்டி வந்தாலும், குளத்துல போய் நீராட்டி வந்தாலும், ஏரியில் போய் நீராட்டி வந்தாலும் உன் பாவத்தை நீ தான் தீர்க்கணும். இதை ரொம்ப அழகாக பாம்பாட்டி சித்தர் சொல்கிறார். நீ என்னதான் 10 வாட்டி போட்டு அந்த தண்ணியில், நல்ல தண்ணியில் கழுவினாலும் அதனுடைய நாற்றம் போகாதடா. ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கை அப்படி ஆயிட்டுக்குதுடான். அதனால் சுத்தமாக நம்மளை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க. நம்மளை சுத்தப்படுத்துறது தான் அந்த யோக பயிற்சி. அந்த யோக பயிற்சியை சீரான முறையில் பண்ணுங்க. உபதேசம் வாங்கிறதால ஒரு பயணம் கிடையாது. எல்லாருக்கும் சொல்கிறேன் நான், உபதேசம் வாங்கிறதால ஒரு பயணம் கிடையாது. அதை சுத்தப்படுத்தணும். சொல்லுப்பா.
வந்து விவரம் சொன்னீங்க, அதை நான் கேட்டேன். 2020 கேட்டேன். கேட்டவொடனே ஐயா சொல்கிறாரு, கரெக்டாக இருக்குது, நீங்கள் சாமியே கும்பிடல, 5 பஞ்சபூதத்தை தான் கும்பிட்றீங்க அப்படின்னு சொன்னீங்க.
சரி,
நீங்கள் சொன்னோன்னா உங்கள் வீடியோ எல்லா வீடியோ நான் பார்த்தேன். பார்த்துட்டு ஐயா சொல்கிறது கரெக்டான வழி, நம்ம அந்த வழியில் போகணும் அப்படின்னு சொல்லி வந்தேன் ஐயா. வந்து 4 உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் வந்து பாடம் பண்ணுறதுனால வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தெம்பு கிடைக்கிது ஐயா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நீங்கள் சொன்னதுனால தான் வந்து இப்போது எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு கிடைச்சிருக்கு ஐயா. அது உங்களால் தான் ஐயா.
சந்தோஷம்,
உங்களோட பேச்சு தான் எனக்கு வந்து ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த மனுஷனுடைய நிலை எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு சந்தோஷம் வருதுன்னா அவன் மனசு தன்னறியாமே ஒரு உணர்ச்சியில் வசப்பட்டு போகும். அதே நேரத்தில் ஒரு துக்கம் வருதுன்னு சொன்னால் அவன் தன்னறியாமே விழுந்துடுவான். ஆனால் இந்த பாடத்தினுடைய வலிமை என்ன? அந்த எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்துக்கலாம் போட கடவுளுங்கிறான்ற ஒரு நம்பிக்கையை உண்டாக்கிடும், மனோதிடத்தை உண்டாக்கும், எதையும் சந்திக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் வரும். அதுதான் இந்த பாடத்தினுடைய சிறப்பு. இதே இன்னைக்கு ஜனவரி 1ஆம் தேதி மலேசியாவில் தியான மண்டபம் ஓப்பன் பண்ணாங்க. எனக்கு கோவில் கட்டி 2வது வருஷம். இந்த 2வது வருஷத்தன்னைக்கு எல்லாரும் அங்கே பேசியிருக்கிறாங்க. இது வரைக்கும் மலேசியாவில் எந்த சாமியாருக்கும் இல்லாத அளவு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ ரொம்ப அருமையாக செய்கிறாங்க. என்ன கூப்பிட்டுக்கினே இருக்கிறாங்க. நம்ம உடம்பு ஒத்துழைக்கல, நான் போகிற மாதிரி இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த மக்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இங்கே வந்து தடுக்கி விழுந்தால் மாந்திரிகத்துக்கு தான் போயிடுவோம். இங்கே மாந்திரிகம் தான் மலேசியாவில் ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஐயா வந்து போன பிறகு ஐயாவனுடைய பேச்சை கேட்டு, ஐயாவனுடைய உபதேசம் கேட்டு இன்றைக்கி மாந்திரிகம்ன்றது மலேசியாவில் அடிபட்டு போச்சு. இன்றைக்கி நாங்கள் தைரியமாக வாழறோம் அப்படின்றாங்க. காரணம் என்னென்னா, இங்கே நான் ஒன்றும் பண்ணுறதில்லை. ஆனால் இந்த பாடம் அவங்களுடைய மனநிலையை மாற்றிட உறுதி பண்ணிடும். அந்த உறுதியோட மனுஷன் வாழும்போது ஒவ்வொரு செயலையும் சீரான முறையில் செய்வான். ஆனால் மனம் தள்ளாட்டம் வரும்போது அவன் செய்யறது அவனுக்கே நம்பிக்கை இல்லாத, இது செய்கிறோம் சரியா வருமா, சரியா வராதா, இல்லை என்ன மாட்டிப்போமா அப்படின்ற எண்ணம் வரும். இந்த பாடம் பண்ணுறவனுக்கு அது வராது. செய்கிற வந்த வட்ட வர பண்ண போட்டோம் அப்படின்ற தைரியம் வரும். அதுக்காக தான் இந்த பாடத்தை பண்ணுங்கன்னு பேசிங்கிறப்ப உனக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டது. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா.
அடுத்து ஒரு சும்மா இப்போ நான் அனுபவிச்ச கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம், சொல்லுங்க சாமி.
ஆசிரமத்துல இந்த பிரச்சனை நடந்தப்போ ஒரு நாள் நானும் மணிசாமியும் போயிட்டு தாமோதரன் ஐயாட்ட பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ம்
தாமோதரன் ஐயாட்ட நானும் மணிசாமியும் பேசிகிட்டு இருந்தோம், அம்பத்தூர் மணிகண்டன் சாமி.
ம் ம்
அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் சொன்னதா பணம் கூட போனால் போயிட்டு போகுது, இந்த ஆசிரமம் மக்களுக்கும் உலக மக்களுக்கும் பக்தர்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு உங்கள் நோக்கத்தை அவர் சொன்னார் எங்கள்கிட்ட.
ம் ம் ம்
அது வந்து எனக்கு நல்ல ஆழமாக பதிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அது உடனே நான் மகாபாரத கதையை தான் எனக்குள்ளே கனெக்ட் ஆச்சு. இப்போ கௌரவர்களும் பாண்டவர்களும் என்னதான் போட்டி போட்டாலும் கடைசியில் நோக்கம் தான் ஜெயிச்சுது.
கண்டிப்பாக
உலக மக்களுக்கு எது பயன் தருதோ அந்த நோக்கம் கண்டிப்பாக ஜெயிச்சுது. உலக மக்களை சித்திரவதையிலேருந்து காப்பாற்றணும்னு பாண்டவர்கள் வந்து ஆளுங்க சப்போர்ட்டே இல்லைனாலும் அவங்களோட நோக்கம் உலக மக்களுக்கு பயன்பாடு அப்படிங்கிறது இருந்ததுனால அது கண்டிப்பாக ஜெயிச்சுது.
கண்டிப்பாக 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 சாமி.
கண்டிப்பாக உங்களோட இதுவும் வெற்றி பெறுது சாமி.
நம்ம யாருக்குமே பணம் பிரதானமே இல்லை சாமி. நம்மளால் ஐயா வந்து ஒரு ஜீரோலேருந்து தான் ஆரம்பித்தார். ஜீரோலேருந்து ஆரம்பித்து தான் இவ்வளோ பெரிய ஆசிரமத்தை கட்டினார். ஏன்னா ஒரு நல்ல நோக்கம் இருந்தால் இயற்கையும் வளைஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்மளோட நோக்கமும் பணம் தேவையே இல்லைன்றோம். அவங்க மட்டும்தான் பணத்தை பற்றியே பேசினுக்கிறாங்க. நாம் எங்கேயுமே பணத்தை பற்றி பேசவே இல்லை. பணம் போதா போட்டோம், திரும்பவும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய சக்தி நம்ம குருநாதர் நமக்கு கொடுப்பாருன்றது நம்மளை நல்லா உணர்ந்திருக்கிறோம். அதனால் பணம் வந்து இங்கே ஒரு பிரச்சனையே இல்லை சாமி. ஞானம் மட்டுமே. எவ்வளோ பிரச்சனை நடுவில் கூட இப்போ நம்ம வார வாரம் கிளாஸ் எடுத்தோம். ஏன் நமக்குலாம் வேலை இல்லையா? இல்லை உங்கள் யாருக்கும் வேலை இல்லையா? எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யறதுக்கான எல்லா முயற்சியும் செஞ்சதுக்கு காரணம் என்ன? ஞானம் மட்டும்தான். அங்கே எந்த பிரதானமும் கிடையாது. வார வாரம் கிளாஸ் வச்சு வார வாரம் வசூலாயிட்டே பண்ணிருக்கிறோம் இல்லையே. ஒரு 10 ரூபாய் நம்ம யாருக்கிட்டையும் இன்ன வரைக்கும் கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது. எதுக்காக பண்றோம்? ஐயாவோட நோக்கம் உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கணும்னா அந்த மனம் தெளிவா இருக்கணும். அந்த மனம் தெளிவா இருக்கணும்னா அவங்களுக்கான வழிமுறைகளை நாம சரியா போட்டு கொடுக்கணும். சரியா போட்டு கொடுக்கணும்னா அவங்கள தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். தொடர்ந்து அவங்கள ஃபாலோ பண்ணோம்னா நமக்குன்னு ஒரு இடத்த நம்மளோட சுகம் துக்கம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவங்களுக்காக உழைச்சா மட்டும்தான் அந்த காரியத்தை நம்மளால சிறப்பாக செய்ய முடியும் தான். பௌர்ணமி மட்டும் இல்லை, வார வாரமும் நம்ம கிளாஸ் எடுத்தது நோக்கமும் அதுதான். எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான். இங்கே பணம்ன்றது நமக்கு அடிப்படையில் ஒன்றுமே இல்லை சாமி. நாம் ரோட்ல போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் கூட இப்படி தான் இன்ன வரைக்கும் இப்போ எப்படி பேசிக்கிறோமோ அதையே தான் நாளைக்கும் நம்ம பேசுவோம். சரிங்களா? ஒரு பந்தல் போட்டு கூட நம்மளால உட்காந்து பேச முடியும். காரணம் என்ன? ஞானம்ன்ற அந்த உண்மை பொருளை மட்டும்தான் நாம நோக்கி போயிட்டு இருக்கோம். அதை தேடித்தான் இங்கே எல்லாரும் வராங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு போனால் அங்கே போனால் அது நடக்கும்பா, இங்கே போனால் இது நடக்கும்பான்னு போய் வரக்கூடிய யாருமே இங்கே வர்றதே கிடையாது. இங்கே வரவங்க எல்லாரும் எதுக்காக வராங்க? பொண்ணை தேடியோ பொருளை தேடியோ ஆசை பாசத்துக்காகவோ இங்கே யாருமே வரல. ஐயா எனக்கு எல்லாமே இருக்குதுயா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்யா, ஆனால் ஒரு குறை இருக்குயா. என்ன குறை? என் மனசு நிம்மதியா இல்லையா? அந்த நிம்மதி இங்க வந்தாதான் எனக்கு கிடைக்குதுன்னு வர கூட்டம் தான் இங்க 99% அந்த கூட்டம் மட்டும்தான். அப்போ எங்க போனாலும் கிடைக்காத நிம்மதி இங்க வந்து கிடைக்குதுன்னா அந்த இடம் எப்படியாப்பட்ட இடமா இருக்கணும்? முழுக்க முழுக்க ஞானம் நிறைஞ்ச இடத்துலால மட்டும்தான் ஒரு அலைப்பாஞ்சுனுக்கிற மனசை, ஒரு சங்கடத்துல இருக்கிற மனசையும் அமைதிப்படுத்தக்கூடிய சக்தி அந்த மண்ணுக்கு இருக்குது. அதுக்காக தான் நம்ம போராடிக்கணுமே தவிர வேற எதுக்காகவும் நம்ம போராடவே இல்லை. மகாபாரதத்தில் ஒருத்தர் கிருஷ்ணரை சகாதேவன் கேட்குறான், டேய் சகாதேவா நீ மோசமான ஆள்றா அப்படின்றான். இது கிருஷ்ணரை பார்த்து சகாதேவன் கேட்குறான், கிருஷ்ணா நீ மோசமான ஆள். என்ன ஏன்டா மோசமான ஆளுன்றா, நான் என்னடா பண்ண அப்படின்னு கேட்குறாரு. நீ நினைச்சா நீ கடவுள், நீ நினைச்சா இந்த மகாபாரத சண்டையை ஒரே நொடியில் நிறுத்த முடியும், ஆனால் பண்ணவே மாட்டடா பாவி அப்படின்றாரு. நான் ஏன்டா பண்ணோம், நானாடா இந்த சண்டைக்கு காரணம்? நீ இருக்கிற நீ கடவுள், நீ பண்ண வேண்டியதானே, யார் வேணா காரணமாக இருந்து போட்டோம், நீ அதை நிறுத்த வேண்டியதானே. டேய் என்னை வந்து குறை சொல்றிய, முதல்ல இதுக்கு காரணம் யார் தெரியுமா? சரி காரணம் யார் சொல்லு, நானா இல்லையா தர்மம் எங்கள் அண்ணன் தர்மனா, அர்ஜுனனா, பீமனா அப்படின்னு எல்லாரும் கேட்கறான். நீங்க யாருமே காஞ்சிருக்கானு. அப்போ பாஞ்சாலியா? யாருமே காரணம் கிடையாது, உங்க அப்பா தான்டா காரணம் அப்படின்றாரு. என்னது எங்க அப்பா காரணமா? ஓ, சண்டை போறது இன்னைக்கு, எங்க அப்பா எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி செத்து போட்டாரு, அவர் எப்படி இந்த காலத்துக்கு இப்போ வந்து இந்த சண்டைக்கு காரணமா இருக்க முடியும் அப்படின்னு சகாதேவன் கிருஷ்ணனை பார்த்து கேட்கறான். அப்ப கிருஷ்ணன் சொல்றான் சிரிச்சுக்கினே, டேய் உங்க அப்பன் ராஜாவா ஆகணும், உங்க அப்பா ரொம்ப நல்லவன், அவன் ராஜாவாகணுன்றதுக்காக எல்லாரும் முயற்சி பண்ணி அவனை ராஜாவா உட்கார வைக்கிறாங்க. ஆனா அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? அந்த அரச பதவியை தூக்கி போட்டுட்டு காட்டுக்கு போனான்டா. நல்லவன்லாம் தன்னோட கடமையை மறந்துட்டு காட்டுக்கு போனதோட விளைவு திருதராஷ்டிரம் மாதிரி கொடுங்கோலம்லாம் வந்ததுனால தான்டா இன்னைக்கு சண்டையே வருது. நல்லவன் தனக்கான பணியை தனக்கான கடமையை செய்ய தவறுனதோட விளைவு தான்டா இன்னைக்கு வந்து வந்துது. உங்க அப்பா அன்னைக்கு அவனோட கடமையை தவறி போய் காட்டுக்கு போனதுனால தான் நான் நல்லவன், நான் ஞானத்தை அடைஞ்சா போனோன்னு அவன் ஒதுங்கி போனதோட விளைவு தான் திருதராஷ்டிரன் மன்னனானான். திருதராஷ்டிரன் மன்னனானதுன்னு சகுனி உள்ள வந்தான். சகுனி உள்ள வந்ததுனால தான் 100 பேரையும் அவன் கெடுத்தான். அந்த 100 பேரையும் கெடுத்தனால தான் பஞ்சபாரவரையும் நீ சண்டை போட்டுக்கிறீங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நல்லவன் சொல்லக்கூடியவன் தன்னோட கடமையை மறந்து காட்டுக்கு போனதோட விளைவுடா இது. நீ நல்லவனா இருந்தா சபையில நின்று போராடணும். போராடி நீ அழிஞ்சாலும் அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்த்து விடணும் அப்படின்ற பொறுப்பு உனக்கு இருந்து இருந்து இந்த நாட்டை நீ ஆண்டு இருந்தா இன்னைக்கு இந்த சண்டை வந்திருக்குமா? அப்ப இவ்வளோ பெரிய மகாபாரத போருக்கு காரணமே உங்க அப்பன் தான்டா. நல்லவன்லாம் விலகி போனதோட காரணமே தான்டா. மகாபாரத போரே ஏதோ அன்னைக்கு துவாபரத்துல நடந்தது கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் நான் மகாபாரத போர் நடந்துனே தான் இருக்குது. காரணம் என்ன? நல்லவங்கெல்லாம் நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு விலகி போறதோட விளைவு தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள் காலாகாலத்துக்கும் சண்டையும் சச்சரவுமா போறதுங்க. நல்லவன் எல்லாம் தான் கெட்டாலும் பரவாயில்ல, தான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, என்னைக்காவது சாவதானே போறோம். நீ ஒதுங்கி போய் நான் 100 வயசு வாழ்ந்துருவா போறோம் இல்லையே, என்னைக்கா இருந்தாலும் சாக போறான். ஆனால் சத்தால் கூட எதுக்காக செத்தன்னு இந்த உலகம் சொல்லணும்டா. அப்படி நீ வாழ்ந்துட்டேன்னு சொன்னா உண்மையே இந்த உலகத்துல நிலைச்சு நிற்கும் அப்படின்னு கிருஷ்ண சகாதேவனும் சொல்லல, இன்ன தேதி வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்கிறான்.
அதேதான்.
புரியுதுங்களா? அப்போது இப்போ நாம் போராடுறதுக்கு காலமும் எதுக்காக போராடுறோம்னா, இந்த ஞானத்தை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ போராட்டங்களும் சாமி. இல்லைன்னா இந்த பணம் ஒரு பிரதானமே கிடையாது நமக்கு.
ஐயாவும் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
ஐயா என்ன சொல்ற, அவரோட கருத்து வந்து சுயநலத்துல பொது நலம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் கருத்துனால நிறைய பேர் அங்க மேடையில வந்து சொல்லியிருக்காங்க, நான் குடியை விட்டுட்டேன், நான் திருந்தி நல்லபடியா என் குடும்பத்தோட வாழ்றேன், அத்தனை பேர் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அவர் புகழை பரப்புறது வந்து உலகத்துக்கு நன்மை செய்யறது ஒண்ணுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவரோட கருத்தை நம்ம உலகெல்லாம் பரப்புறது நம்மளோட கடமை சாமி.
கடமை கடமை கடமை.
ஆத்ம வணக்கம் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படி.